கடற்கொள்ளையன் அத்தியாயம் 4. கடலில் நடுவே இரவு. லோட்டஸ் ஸ்டார் சரக்கு கப்பல்களும் மெதுவாக முன்னேறி கொண்டிருந்தது. சுற்றிலும் முழு இருள். அடுத்த நொடியே 4 திசைகளிலிருந்தும் கருப்பு படகுகள் பாய்ந்து புலி போல வந்தன. அவை அலைகளை வெட்டி கொண்டு லோட்டஸ் ஸ்டாரை சுற்றின. ஒவ்வொரு படகிலும் முகமுடி போட்ட கொள்ளையர்கள் கையில் ஆட்டோமேட்டிக் துப்பாக்கி மற்றும் கத்தி வைத்திருந்தன. கப்பலின் கேப்டன் அலறினான். எல்லாரும் அவங்கவுங்க பொசிஷனுக்கு போங்க. செக்யூரிட்டி கார்டுகள் துப்பாக்கிகளை எடுத்தன. சிலர் மிஷின் கன்களை எடுத்துக்கொண்டு கப்பலின் ஓரத்தில் நின்று சுட ஆரம்பித்தனர். அலைகள் சத்தத்தையும் கடந்து துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. கருப்பு அலை கும்பல் பின்வாங்கவே இல்லை. அவர்கள் படகிலிருந்து கப்பலின் ஓரம் பிடித்து ஏற ஆரம்பித்தனர். அவர்களை நிறுத்துங்கள் என்று கேப்டன் கத்தினான். ஆனால் கொள்ளையர்கள் புயல் மாதிரி பாய்ந்து கப்பலுக்குள் குதித்தார்கள். ஒரு கார்டை நேரடியாக சுட்டனர். அடுத்தவன் துப்பாக்கியுடன் கொள்ளையர்களை சுட்டான். ஆனால் கொள்ளையர்கள் அதிகம். ஒருவர் பின் ஒருவர் மேலே வந்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய தலைவன் ராஜன் கடைசியில் கப்பலில் ஏறினான். அவன் கண்களில் ஒளிர்ந்தது வெறி. இந்த கடல் எங்களோடது. லோட்டஸ் ஸ்டார் இப்போ எங்களுக்கு சொந்தம். அதே நேரம் தூரத்தில் கடற்படை கப்பலில் அருண் வந்து கொண்டிருந்தான். கருப்பு அலை குரூப்புகள் லோட்டஸ் ஸ்டாரை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சீக்கிரமாக லோட்டஸ் ஸ்டாரை காப்பாற்றணும். கடற்படை கப்பல் வேகமாக லோட்டஸ் ஸ்டார் கப்பலை நோக்கி பாய்ந்தது. ரவி பக்கத்தில் இருந்தார். சார், இப்பதான் ஆரம்பிக்குது போல இருக்கு. அருண் கண்களை சுருக்கினான். இந்த தாக்குதலே இனி அவனுடைய கடைசி தாக்குதலாக மாறணும். லோட்டஸ் ஸ்டாரின் மேல் கொள்ளையர்கள் காடுடன் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். கத்தி, துப்பாக்கி சத்தம், அலறல்கள் எல்லாம் கலந்து ஒரு ஹாரர் மூவி போல இருந்தது. ஒரு காடை 2 கொள்ளையர்கள் சேர்த்து தாக்கினார்கள். ஆனால் அவர் மிஷின் கன்னை எடுத்து இருவரையும் சாய்த்தார். அடுத்த நொடி அவரும் வீழ்த்தப்பட்டார். ராஜன் முன்னேறி வந்து கொண்டிருந்தார். அவன் கத்தி ஒரே வெட்டு, ரத்தம் பறந்து சிதறியது. அவர் சிரித்து கொண்டே சொன்னார், கருப்பு அலைக்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. அந்த நேரம் அருணின் கப்பல் லோட்டஸ் ஸ்டாருக்கு அருகே வந்தது. கடற்படை வீரர்கள் லோட்டஸ் ஸ்டார் கப்பலின் மீது ஏற ஆரம்பித்தார்கள். கொள்ளையர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அடடா, நேவி வந்துருச்சுன்னு சில பேர் கத்தினார்கள். ஆனால் ராஜன் சிரித்தான். நாங்கள் சின்ன புள்ளிகள்னு நீங்க நினைக்கிறீங்களா? கருப்பு அலை புயலுக்கு நேவியே சிறு புள்ளிதான். அவர் கையை அசைத்தார். அந்த நேரம் தூரத்தில் இருந்த கருப்பு கப்பல்களிலிருந்து ராக்கெட் லான்ச் பாய்ந்த லோட்டஸ் ஸ்டாரின் ஓரம் வெடித்து தீப்பற்றியது. அலைகள் மேலே தூக்கப்பட்டு அருண் கீழே விழுந்தான். அருண் நேராக கொள்ளையர்களை எதிர்த்து சண்டை போட்டார்.
அந்த நேரம் ராஜன் முன்னேறி கொண்டே வந்து கொண்டிருந்தார். அடுத்ததாக அருணும் ராஜனும் நேருக்கு நேராக சந்தித்தார்கள். ராஜன், உங்க விளையாட்டு இன்னையோட முடிஞ்சிரும், ஒழுங்கா சரணடைஞ்சிருங்க. ராஜன் கத்தியை சுழற்றினார். நான் சரண்டராவன் நினைச்சியா? நான் கடலோட பிள்ளை. கடல்தான் என் வீடு. நான் இறந்தாலும் இந்த அலைகளோடு சேர்ந்துதான். அருண் துப்பாக்கியை உயர்த்தினார். ஆனால் ராஜன் சிரித்தான். என்னை சுட்ட லோட்டஸ் ஸ்டார் முழுக்க வெடித்து போயிடும். ஏனென்றால் என்னுடைய ஆட்கள் அதுல பாம் வைத்து விட்டார்கள். அந்த வார்த்தையை கேட்டதும் அருணுடைய முகம் கடினமாக மாறியது. அந்த நேரத்தில் மீரா லோட்டஸ் ஸ்டாரின் மற்றொரு பக்கத்திலிருந்து ஓடி வந்தாள். சார், அந்த பாமை டீஆக்டிவேட் பண்ணணும், இல்லைன்னா எல்லாரும் செத்துடுவாங்க. அவள் அலறினாள். ராஜன் சிரித்து கொண்டே சொன்னான், இவளையும் சுட்டுடுங்க. பத்திரிகையாளர் டூ மச் ஆர்வம் காட்டுறா. ஒரு கொள்ளையன் கையை உயர்த்தினான். ஆனால் அருண் வேகமாக அந்த கொள்ளையனை சுட்டு தரையில் வீழ்த்தினார். அவர் ராஜனை நோக்கி சொன்னார், உன்னால் எத்தனை உயிர்கள் போச்சு, இன்னைக்கு உன் முகமுடி கிழிஞ்சிரும். லோட்டஸ் ஸ்டார் முழுக்க ஒரே குழப்பம். சில இடங்களில் தீப்பற்றி எரிந்தது. அருணும் ராஜனும் ஒரு பக்கம் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். மீரா பாம் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அவள் கேமரா லைட்டை ஆன் பண்ணி ஒவ்வொரு இடமாக தேடிக்கொண்டிருந்தாள். அங்கே பல இடங்களில் பாம் வைக்கப்பட்டிருந்தது. இவங்க முழு கப்பலையே வெடிக்க வைக்க போறாங்கள் என்று அவள் அலறினாள். அருணுக்கு ஒயர்லெஸ் மூலம் தகவல்கள் வந்தது. சார், டைமர் ஆல்ரெடி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. இன்னும் 10 நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. அருண் ராஜனை பார்த்தான். இந்த திட்டம் வேலை செய்யாது ராஜா. அருண் ராஜனை பார்த்து கூறினான், உன்னை நான் இன்று கொன்று விடுவேன் என்று. ராஜன் சிரித்தான். நான் இறப்பதனால் கூட பரவாயில்லை, லோட்டஸ் ஸ்டார் நேவி அவங்க எல்லாரையும் அழிச்சுக்கிட்டு தான் போவேன். அலைகளின் சத்தம் அதிகமாக அடித்தது. சார், டைமர் இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குன்னு மீரா கூறினாள். அருண் துப்பாக்கியை ராஜன் மீது வைத்திருந்தார். இப்ப சொல்ல டீஆக்டிவேட் கோடு என்ன? ராஜன் சிரிப்போடு சொன்னான், என் ரத்தம்தான் கோடு. அத்தியாயம் 5. லோட்டஸ் ஸ்டார் கப்பல் நடுவே தீப்பற்றி கொண்டிருந்தது. சுற்றிலும் புகை, ரத்தம், அலறல்கள். கொள்ளையர்கள், நேவி கார்டு எல்லாரும் சண்டையில் சிக்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடமே ஒரு சுடுகாடு போல காட்சியளித்தது. மீண்டும் மீண்டும் காற்று தீப்பற்றிய புகையை சிதறடித்தது. அந்த புகையோட சுவாசமே மனிதர்களை மூச்சு முட்ட வைத்தது. மீரா அந்த இடத்திற்கு ஓடிச் சென்றாள். அவள் கையில் கேமரா லைட் மட்டும் இருந்தது. அந்த பாம்களின் மீது சிவப்பு நிற லைட் மின்னிக் கொண்டிருந்தது. ஐயோ என்று அவள் கத்தினாள். இது நம்ம எல்லோரையும் கடலோட சேர்க்க போகுது போல இருக்கே. அவள் கேமராவின் டூல்ஸை பயன்படுத்தி அந்த பாமை நிறுத்த முயற்சி செய்தாள். ஆனால் டைமரை கண்டு கைகள் நடுங்கினாள். இது பாம் குவாடின் வேலை. நான் பத்திரிகையாளர், என்னால் இதை எப்படி செய்ய முடியும்? முடியாதுன்னு விட்டுட்டா இங்க எல்லாருமே சாவார்கள். குறைந்தது நம்மால் முடிந்ததை முயற்சி செய்து பார்ப்போம். அவள் தன்னுடைய பயத்தை தள்ளி வைத்துவிட்டு கேபிள்களை கவனமாக பார்த்தாள். ரெட், கிரீன், எல்லோ, 3 உயர்கள். எதை வெட்டினாலும் அதுதான் இறுதி. மேல்தளத்தில் அருணும் ராஜனும் கொடூர சண்டையில் இருந்தன.
ராஜன் கத்தியை சுழற்ற அருணின் கையில் பட்டு சதைகள் கிழிய ரத்தம் பாய்ந்தது. கோட் சொல்லு ராஜ் என்று அருண் கத்தினார். ராஜன் சிரித்தான். அந்த சிரிப்பு கடல்களின் அலை மாதிரி கொடூரமாக ஒலித்தது. நீங்க எத்தனை பேரை சுட்டுட்டீங்க? இன்னும் லோட்டஸ் ஸ்டாரை சாய்க்க நினைக்கிறீங்களா? சார், இன்னும் 3 நிமிஷம்தான் இருக்கு. ஒயர்லெஸில் கத்தினாள் மீனா. அருண் அந்த வார்த்தைகளை கேட்டு கோபம் இன்னும் அதிகரித்தது. ராஜன் வேகமாக பின்வாங்கினான். அவன் கண்ணில் கபடம். அருண், நீ புலனாய்வாளர். உன் வாழ்க்கை லாஜிக்ல தான். நான் கடலோட பிள்ளை. இங்கு லாஜிக்கு இடமில்லை. இங்கு அலைகள் தான் முடிவெடுக்குது. அவர் கையில் இருந்த கத்தியை அருணை நோக்கி எறிந்தார். அருண் வேதனையோடு இருந்தாலும் துப்பாக்கியை ராஜனின் மீது வைத்தார். உன்னோட விளையாட்டு இப்ப முடிஞ்சிரும். அதற்குள் மீரா கையில் இருந்த நைஃபை வைத்து அவள் சிகப்பு ஒயரை பார்த்தாள். சிகப்பு ஒயரை வெட்டினால் ஸ்டாப் ஆகுமா, இல்லை பிளாஸ்ட் ஆகுமா? அந்த செகண்ட்ல அவளுடைய கண் கலங்கி போயிடுச்சு. நான் இப்போ தவறாக சூஸ் பண்ண நான் மட்டும் இல்லை, இங்கே உள்ளவங்க எல்லாருமே இறந்துடுவாங்க. மேலே அருண் ஒயர்லெஸில் மீராவுடன் பேசினார். மீரா, அவசரப்படாத, ராஜனிடமிருந்து இன்னும் கோடு கிடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிடும். மீரா அலறினாள். சார், இன்னும் ஒரு நிமிஷம் தான் பேலன்ஸ் இருக்கு. இப்போ நான் ஏதாவது செஞ்சே ஆகணும், இல்லாட்டி கப்பல் வெடிச்சிடும். அருண் ராஜனை பார்த்தான். உன்னால் தான் இந்த நிலை, கோட் சொல்லு. ராஜன் கத்தினான். கடலை சோதிக்க நினைத்த உனக்கு இதுதான் பரிசு. கோடை கண்டுபிடிக்கணும்னா என்னுடைய கையில் இருக்க அந்த சிப் தேவை. அருண் வேகமாக ராஜனுடன் மோதினார். கத்தி துப்பாக்கி எல்லாம் கலந்து சண்டை. இருவரும் ரோலிங்கில் சண்டை போட்டார்கள். சுற்றிலும் அலைகள் பாய்ந்து கப்பல்கள் ஒரே தள்ளாட்டம். நேவியும் கொள்ளையர்களும் தங்களின் சண்டைகளோடு இருந்தாலும் இவர்கள் இருவரின் சண்டைகளையும் பார்த்து நின்று கொண்டிருந்தார்கள். அருண் இறுதியில் ராஜனை தரையில் தள்ளி அந்த சிப்பை பிடுங்கினார். ஆனால் ராஜன் சிரித்தான். கோட் மட்டும் போதாது, பாஸ்வேர்ட் அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வார்த்தை அருணுக்கு இன்னும் கோபம் அதிகரித்தது. மீரா மூச்சு நடுங்கினாலும் அவள் தன்னுடைய மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருந்தாள். கோடு பாஸ்வேர்டு எல்லாம் பின் யோசிக்கலாம். இப்போ நம் குறைந்தது முயற்சி மட்டும் செய்து பார்ப்போம். அவள் கண்களை மூடிக்கொண்டு சிகப்பு ஒயரை கட் பண்ணினாள். சத்தம் டைமர் நின்றது. அவள் மூச்சை விடுவித்து கீழே உட்கார்ந்தாள். நம்ப முடியல, நான் உயிரோட தான் இருக்கேன். டைமர் நின்றதை ராஜன் கேள்விப்பட்டான். அவன் கண்களில் அதிர்ச்சி. அது இம்பாசிபிள். அருண் அந்த சீக்ரெட் சிப் பாக்ஸை கையில் பிடித்து கொண்டு சொன்னார். உன்னுடைய பயமுறுத்தல் முடிந்துடுச்சு. கருப்பு அலைகளுக்கான புயல் இனிமேதான் சத்தமின்றி அடங்க போகுது. ராஜன் கத்தினான். கருப்பு அலைகள் எப்போதும் அழியாது. அவன் திடீரென தன்னுடைய கத்திகளை எடுத்துக்கொண்டு அருண் மீது பாய்ந்தான். ரவி துப்பாக்கி எடுத்து ராஜனை சுட்டார். ராஜன் மார்பில் 2 குண்டுகள் பட்டு கீழே விழுந்தான். ரத்தம் பெருகினாலும் அவன் சிரித்து கொண்டே சொன்னான். அலை மீண்டும் மீண்டும் வரும். அவனின் மூச்சு நின்றது. லோட்டஸ் ஸ்டார் காப்பாற்றப்பட்டது. கொள்ளையர்கள் பெரும்பாலும் நேவியர் கையில் பிடிபட்டனர். ஆனால் அந்த இரவின் கடைசியில் அருண் கரையிலிருந்து ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அன்னோன் சிக்னல் வந்தது. அந்த கருப்பு அலை ஒரு மனிதனால முடிவடையாது. ராஜன் போயிட்டார். ஆனால் அலை இன்னும் மீண்டும் எழும். அடுத்த தாக்குதல் இன்னும் பெரியது. அப்படி என்றால் நான் தான் உங்களுக்கான அடுத்த அலைகள் என்று அருண் கூறினார். அத்தியாயம் 6.